பிக் பாஸ் லைவ்ல ரியா உள்ள வந்துட்டு ஒரு பயங்கரமான ஒரு விஷயத்த பண்ணிருக்காங்க. குறிப்பா முத்துக்குமரன் நீ தான் டைட்டில் ஜெயிக்கணும் புரியுதா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் டீமே ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க. அந்த டாஸ்க்கும் பண்ணிட்டு டைரக்டா போய் விஷால போயிட்டு நீங்க பண்ணது தப்பு விஷாலன்னு விஷால பிடிச்சி கேள்வி கேளுன்னு கேட்டாங்க. அங்கிருந்து டைரக்டா வந்து அருண் நீங்க ஏன் கேட்கலன்ற மாதிரி அருண் ஒரு பக்கம், அப்புறம் முத்துக்குமார் அப்படின்ற மாதிரி இந்த விஷயங்கள் நடக்குது. இன்னொரு பக்கம் ரவீந்திரன் சார் வந்து ரயனை பார்த்து சில விஷயங்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க. அடுத்து வர்ஷினி போயிட்டு நீ பண்றது ரொம்ப நல்லா இல்லை, உனக்காக சப்போர்ட் பண்றவங்களும் ரொம்ப நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை உடைச்சிருக்காங்க. அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பாக்குறீங்க, ஆனா லைக்கே போடாம பாக்குறீங்க மக்களே. லைக் போட்டு வீடியோ பாருங்க, கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ ரியா வந்தாங்க. வந்த உடனே பார்த்தீங்கன்னா அவங்க கையில கேம் ஓவர் அப்படின்ற ஒரு மூணு டேகும் இன்னொரு பக்கம் ஒரு மெடல் இருக்கு. என்னடா அப்படின்றத பார்த்துட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் கேம் ஓவர்ன்ற கார்டு வந்து என்னோட பர்ஸ்பெக்டிவ்ல கொடுக்குறேன்றதை ஓப்பனா உடைச்சாங்க. பவித்ரா உன்னோட ஆட்டம் முடிஞ்சு போச்சு, நீ வந்து ஒரு ஸ்வீட் சோல் தான், ஆனா கேம் வைஸ் ஒண்ணுமே படல, முடிஞ்சிருச்சு அப்படின்றத முடிச்சு விட்டாங்க. அருண் கேம் is ரொம்ப ஓவர் தான், நீங்களும் ரொம்ப ஸ்மார்ட்டா இருந்தீங்க, பட் அப்படியே ஏறுது இறங்குதுன்ற மாதிரி அப்படியே ஷட்டிலா ப்ளே பண்ணிட்டீங்க. ஸோ அதில் வைல்ட் கார்டு வந்ததுக்கப்புறம் ப்ளே பண்ணி இப்போ ஷட்டில் ஆயிட்டீங்க, நல்லா இல்லை அப்படின்றதையும் முடிச்சிட்டாங்க. அன்ஷிதா போனதுக்கப்புறம் ரொம்ப டவுன் ஆயிட்டீங்க விஷால், அதனால உங்க மூணு பேரோட கேம் ஓவர் ஆயிருச்சுன்ற மாதிரி மொதல் விஷயத்தை போட்டு முடிச்சிட்டாங்க. அடுத்து முத்துக்குமரனுக்கு மெடல். ரியா எலிமினேட் ஆகும்போது ஸ்கூல் டாஸ்க்ல முத்துக்குமரன் நம்பர் ஒன்னு மெடலை ரியா கொடுத்துட்டு போனாரு. அந்த மெடல் பிஞ்சுக்குச்சு. அதே மெடலை எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு நீங்க வந்து வெளியே வந்து கத்துனீங்க பாத்தீங்களா, அந்த மாதிரிலாம் உடையாதீங்க, உடையாம இருக்கிறதுக்கு தான் நான் இதை கொடுக்குறேன்ற மாதிரி ஒரு பாசிட்டிவ் கொடுக்குறேன்ற மாதிரி ஒரு மோட்டிவேஷன் பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. அடுத்து டைரக்டா யாருன்னா ஒரு பக்கம் த விஷால தனியா கூப்பிட்டு போய் பேசுறாங்க ரியா. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, என்கிட்ட ஒரே ஒரு கேள்வி, தர்ஷிகாவுக்கும் உங்க மேல இன்ட்ரெஸ்ட் இருக்கு, அது நான் ஸ்கூல் டேஸ்லயே நானும் பக்கத்துல இருந்து பார்த்திருக்கேன், நீங்க பண்ணதும் பார்த்திருக்கேன், தர்ஷிகா பண்ணதும் பார்த்திருக்கேன். ஆனா எனக்கு என்னன்னா அவங்க ஓப்பனா அந்த இன்ட்ரெஸ்ட்டை காமிச்சிட்டாங்க. ஓகே, ஓப்பனா இன்ட்ரெஸ்ட்டை காமிச்சிட்டா அவங்க வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நீங்க வந்து அன்ஷிதா கிட்ட க்ளோஸ் ஆனீங்க. இது பாக்குறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. நீங்க இது ஒரு கேம் பிளேவா பண்ணி தர்ஷிகாவோட கேமை ஸ்பாயில் பண்ணி லவ் கண்டென்ட் கொடுக்க வச்சு எலிமினேட் பண்ணிட்டீங்க அப்படின்றதான் எனக்கு தோணுது அப்படின்ற மாதிரி இவங்களோட தரப்பு. என்னோட கேள்வி மத்தவங்க முன்னாடி கேட்க விரும்பல, எனக்கு தனிப்பட்ட கேள்வியா இருக்கு, தனிப்பட்ட விருப்பம் இருக்கு, அதனால நான் உங்ககிட்ட கேட்கறேன்ற ஒரு கேள்வியை ஓப்பனா வைக்கிறாங்க. உடனே அவர் சொல்றாரு, நான் எல்லா விஷயத்தையுமே தர்ஷிகாக்கு சொல்லிட்டேன், எனக்கு லவ் ட்ராமா இருந்ததையும் ஓப்பனா சொல்லிட்டேன், அவகிட்ட இது மாதிரி பண்ணா கேமை பாதிக்கும்ன்றதையும் சொல்லிட்டேன். அவ என்கிட்ட என்ன சொன்னா, நான் உன்னை விட மெச்சூரிட்டியா இருக்கேன், உன்னை விட இதுவா இருக்கேன், அவ கேம்ல ஃபோக்கஸ் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்ல விஷயங்கள் சொன்னா அப்படின்ற மாதிரி. ஆனா அவ இப்படி சொல்லியிருந்தாலுமே தர்ஷிகாவோட கேம்ல ஃபயர் இல்ல, சுத்தமா காலி ஆயிட்டு இதெல்லாம் போயிருச்சு. எனக்கு பார்க்கும்போது எப்படி தெரிஞ்சதுன்னா விஷால், இது வந்து அதர் சீசன்ஸ் எப்படி பல சீசன்ஸ்ல இருக்கிற இதே முன்னாடி சீசன்ல நடந்த மாதிரி இந்த விஷயங்களை ரீக்ரியேட் பண்ண மாதிரி இருந்துச்சு. தர்ஷிகாவும் நீங்க பண்ணது it was dirty game அப்படின்றத ஓப்பனா உடைச்சிட்டாங்க. விஷால் வந்து ஓப்பனா சொல்றாரு, இல்லம்மா இப்படிதாம்மா நடந்துச்சுன்னு. கரெக்ட் தான் விஷால், ஆனா நீங்க என்ன பண்ணிருக்கணும்னா நோ, ஸ்ட்ரிக்டா நோ சொல்லியிருக்கணும். உங்களுக்கு விருப்பம் இல்லை இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குன்னா நோ சொல்லியிருந்தா அவங்க வந்திருக்க மாட்டாங்க. நீங்க அவங்க ஹர்ட் ஆவான்னு தான் பெரிய பிரச்சனை. இந்த மாதிரி நானும் ஸ்கூல் டேஸ்ல சில விஷயங்கள் பண்ணியிருக்கேன். அப்போ ஸ்ட்ரிக்டா நோ சொல்லியிருந்தா அவங்க ஒரு நாலு நாள் ஃபீல் பண்ணியிருப்பாங்க, அதுக்கப்புறம் முடிஞ்சிருக்கும். ஆனா நீ அதை ஓப்பு கொடுக்குற மாதிரி பண்றதே எனக்கு ரொம்ப தப்பா இருந்தது, அதை மட்டும் மாத்திங்கன்ற மாதிரி அன்ஷிதாக்கு நடந்த விஷயங்களும் சரி இங்க நடந்த விஷயங்களும் சரி டீட்டெயிலா பேச பொருளாகி அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணல. நீ இது உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ, எனக்கு அக்செப்ட் பண்ற மனநிலையில வரலன்றதை ஓப்பனா சொல்றேன்ற மாதிரி அங்க சொல்லி முடிச்சிட்டாங்க. அடுத்து சௌந்தர்யா கிட்ட வந்து வெளியே கார்டன் ஏரியால உட்காந்துட்டு அந்த ஜாக்லின் மற்றும் சௌந்தர்யாவோட விஷயத்த பேசியிருக்காங்க போல, அது காட்டல நமக்கு விஷுவல்ஸ். சௌந்தர்யா கிட்ட ஓப்பனா சொல்லிட்டு இருக்காங்க வர்ஷினி, உன்னை உனக்கு ச உனக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது, ஆனா உன்னை சப்போர்ட் பண்ணி வெளியே ரொம்ப வீக் பண்ற மாதிரி இருக்கு, உன்னையே டவுன் பண்ற மாதிரி இருக்கிறது, எனக்கு அப்படிதான் தோணுது, அது எதையுமே இங்க ஓப்பனா சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வர்ஷினி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி வர்ஷினி விசஸ் அங்க ஃபேண்டம்ன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்குல்ல, அதை சௌந்தர்யா கிட்டே ஓப்பனா உடச்சு விட்டாங்க. உடனே வந்து சௌந்தர்யா வந்து என்ன சொல்றாங்கன்னா பவித்ரா கூப்பிட்டு பேசுறாங்க, என்னது இது, இவ வெளியே போயிட்டு வர்ஷினி வந்து முத்துக்குமரன் நிறைய எஃபெக்ட் போட்டிருக்காரு, உழைப்பை போட்டிருக்காரு, அவருக்கு நிறைய விஷயங்கள் இவர் தான் ஜெயிக்கிறதுக்கு கப்புக்கான தகுதியான நபர்ன்ற மாதிரி டாப் ஃபைவ்க்கு தகுதியான நபர்ன்ற மாதிரி பேசியிருக்கா, எனக்கு அந்த மாதிரி தகுதி இல்லாம பேசியிருக்கா, அங்க ஒரு ட்ரிஃப்ட் ஆயிருக்கு, இதெல்லாம் ஒரு விஷயங்கள் போயிருக்கு அப்படின்றது எனக்கு கிளியர் கட்டா தெரியுதுன்றதையே ஒரு பக்கம் வந்து பவித்ரா கிட்ட சொல்றாங்க. ஆனா நானும் கஷ்டப்பட்டு உழைப்பப்படுதுன்னு நானும் இவ்வளவு வந்திருக்கேன், அவங்க எப்படி இப்படி சொல்லலாம், அதுக்கு ஒரு ஃபைட் ஆயிருக்கு. எனக்கு தெரிஞ்சு இவ ஷோ பார்த்துட்டு வராளா இல்ல பார்க்காம வந்துறாளா, ஏதோ ஒன்று சொல்லணுமேன்னு சொல்லிட்டு இருக்காளான்ற டவுட் எல்லாமே பவித்ராக்கும் சௌந்தர்யாக்கும் வர்ஷினி மேல வருது. இல்ல அவங்க தெளிவா பாயிண்ட் வைக்கிறதுல இருந்து அவங்க நடக்கிற விஷயங்கள் எல்லாமே கரெக்டா ஹைலைட் பண்றாங்க. சுனிதா மாதிரி சொல்றாங்களோ இல்லையோ, ஆனா அவங்க நிறைய பாயிண்ட்ஸ் தெல்ல தெளிவாகவும் ஹைலைட் பண்ணி அழகா பேசுறாங்க. அப்ப சொல்றாங்க, ஓகே தமிழ் மொழி மட்டும் தெரிஞ்சா மட்டும் போதும் மேல வந்துடலாம் போல இருக்கே, தமிழ் நல்லா தெரிஞ்சு பேச தெரிஞ்சா மேல அழகா வந்துட்டு இதெல்லாம் பண்ணிடலாமே அப்படின்னும் போது அது முத்துக்கு இருக்கு என்ன பண்றதுன்னும் போது பவித்ரா சொல்றாங்க, நமக்கு நடிப்பு திறமை இருக்கு, அவருக்கு ஒரு திறமை இருக்கு, அந்த திறமையில முன்னுக்கு வரதுல என்ன தப்பு இருக்கு, வரட்டும் அது பிரச்சனையே கிடையாது அப்படின்றது. ஆனா பவித்ரா என்னன்னா முத்துக்குமரன் ஒரு தப்புலையும் நல்லவனா தெரியணும்னு பாக்குறாங்க. ஜாக்லின் தப்புனா கூட தப்பா இருந்துட்டு போறேன்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா தீபக்கு தப்புலயும் எவ்வளவு தெளிவா இருக்கணும்னு அதுல எது தப்புன்னு தெரிஞ்சு கேம் பிளே பண்றாரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது, நான் தான் இப்ப பாக்குறேன்ற மாதிரி இந்த டிஸ்கஷன் போகுது. அங்கிருந்து கட் பண்ணா வந்து ஒரு பக்கம் வந்து ரயானம் வந்து நீ வில்லன் ரோல் எடுத்தேன் அப்படின்றத ஓப்பனா ஒத்துக்கிறார். நான் வில்லன் ரோல் எடுத்து பிளே பண்ண ஆரம்பிச்சேன்றது ரவீந்திர கிட்ட சொல்றாரு. ஆனா நீ ரொம்ப லேட்ரா அப்படின்னும் போது இன்னொரு பக்கம் ரவீந்திரன் சொல்றாரு, எனக்கு தெரிஞ்சு தீபக் தான் அதை பிளே பண்ணுவாருன்னு நினைச்சேன், பட் அவர் ஷட்டில் ஹேண்டில் பண்ணிட்டு ஹேண்டில் பண்ணிட்டு போறாரு. அருணோட மேட்டர்ல எப்படி ஷட்டில் அதை க்ளோஸ் பண்ணாரு பாத்தீங்களா, வேற மாதிரி அது டிராமான்னு சொல்ல மாட்டேன், நான் அழகா க்ளோஸ் பண்ணிட்டு போனாரு, அதை டெவலப் ஆகாம அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே போட்டு டப்புன்னு உடைக்கிறார். எப்படி போட்டு டப்புன்னு உடைக்கிறார். நான் தெரிஞ்சுதான் வில்லன் ரோல் எடுத்து அதுக்கேற்ற மாதிரி தான் நான் பிளே பண்ணிருக்கேன்றதையும் ரயன் ஒத்துக்கிறான். அந்த வில்லன் ரோல் எந்த அளவுக்கு போக போகுதுன்னு தெரியல, அது முடிஞ்சு போச்சு, இப்ப லே டூ லேட் தான், பட் இருந்தாலும் ஓகே அப்படின்றத ஒத்துக்கிறார். அடுத்து முத்துக்குமரன் மற்றும் ரயா இது ரியா அவங்களுக்குள்ள ஒரு காம்படிஷன். அவங்க போயிட்டு என்ன சொல்றாங்கன்னா, நீங்க தப்பான எனிமிஸை சூஸ் பண்ணி அட்டாக் பண்றீங்க, அதுவே தப்பா இருக்கு. நீங்க தனியா ப்ளே பண்ணுங்க, ஒண்ணு இது கரெக்டான எனிமியை சூஸ் பண்ணுங்க, இல்ல தனியா ப்ளே பண்ணி நில்லுங்க அப்படின்றதா என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்லட்டுமா. எனக்கு தெரிஞ்ச இந்த வீட்டோட டிசர்விங் டைட்டில் வின்னர் நீங்க மட்டும்தான் சார், வேற யாருமே கிடையாது. எனக்கு நீங்க தான் கப்பு வாங்கணும், நீங்க அந்த அளவுக்கு உழைப்பு போட்டிருக்கிறத நான் பக்கத்துல நின்னும் பார்த்திருக்கேன், வெளியே இருந்தும் பார்த்திருக்கேன். அதனால நீங்க ஜெயிச்சா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்படின்றத ஓப்பனா ரியா வந்து என்னோட சப்போர்ட் வந்து முத்துக்குமரனுக்கு தான், வீட்டுக்கு வெளியும் சரி வீட்டுக்குள்ளேயும் சரின்ற மாதிரி ஓப்பனா உடைக்கிறாங்க. அதே மாதிரி நீங்க ஒருத்தரை பார்த்து பயப்படுறீங்களே, இதெல்லாம் பண்றீங்களே, அவங்கெல்லாம் உனக்கு ஆப்போனேட்டே கிடையாது, அதெல்லாம் ஒரு பக்கம் விட்டுடுங்க, ஒரு பாயிண்ட்டும் இல்லை, பேஸ்லெஸ்ன்ற மாதிரி யாரை மீன் பண்றாங்க நீங்களே எடுத்துங்க. அடுத்து உங்களுக்கு பேச்சு திறமை ஸ்கில் இருக்கு, இதெல்லாம் இருக்குன்னு சொன்னாங்கல்ல, அதெல்லாம் விட்டுட்டு நீங்க என்டர்டெயின்மெண்ட் பண்ணுங்க, என்டர்டெயின்மெண்ட் இது பண்ணணும். உங்களோட பேச்சு திறமையால நான் காலைல கார் வரும்போது என் பையனை வந்து இது தமிழ் படிக்க வைக்கணும், தமிழ் பேச்சாளர் ஆக்கணும்ன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. உங்களுக்காக உங்களை சார்ந்த கூட்டங்கன்ற மாதிரி பெரிய கூட்டம் பிரம்மாண்டமா உங்களுக்கு வெளியே இருக்கு, வருத்தப்படாதீங்க, இது பண்ணாதீங்கன்ற மாதிரி சொல்லிட்டு முத்து சொல்றாரு, அவங்களுக்காக தான் நான் டிக்கெட் ஃபினாலே விளையாடினா இதெல்லாம் பண்ணேன், அது எல்லாமே மக்கள் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா குரூப் வைஸ் நீங்க விளையாடினது தப்பு, நீங்க இண்டிவிஜுவலா ரயனை போய் ரயனும் உங்களை பண்ணாரு, நீங்களும் ரயனை பண்ணீங்க. ஆனா இண்டிவிஜுவலா போயிட்டு விளையாடி இருந்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கும். நீங்க குரூப்பா போனது தப்பு தப்பு. அது குரூப்பா போயிட்டு நீங்க உங்க அவனை அடிக்கிறதுக்காக நீங்க ஒரு கூட்டம் சேர்த்தீங்களே, அது பாக்குறதுக்கே நல்லா இல்லைன்றதை ஓப்பனாகவும் உடச்சிட்டாங்க. பட் இருந்தாலும் நீங்க தான் வின் பண்ணணும் அப்படின்றது என்னோட கருத்தா இருக்குன்ற மாதிரி ரியா அதை பதிவு பண்ணிடுறாங்க. அடுத்து என்ன பண்றாங்க, ரியா டேரக்டா அருண் கிட்ட போய் பல கேள்விகள் கேட்கறாங்க. சரி, எனக்கு ஒரே ஒரு கேள்வி அருண், இந்த வீட்டுல பல விஷயங்கள் பார்த்துருந்தீங்க, விஷால் கூட தான் நீங்க இருந்தீங்க, விஷால் பண்றது உங்களுக்கு தப்பா தெரியலையா, அதை பத்தி நீங்க ஏன் ஒரு கேள்வி கேட்கல, அது கேட்டிருக்கலாம்ல, தர்ஷிகா மேட்டர் அன்ஷிதா மேட்டர் நீங்க ஏன் கேள்வி கேட்கல, அதை நீங்க இது பண்ணிருக்கலாம்ல அப்படின்னும் போது எனக்கு வந்து என்னன்னா ஒரு பவுண்டரிஸ் இருந்தது, அவனோட டெரிட்டரியில கூட போயிட்டு நான் பேச முடியாது, அதை போய் பேசுற நிலைமையிலும் இல்லை, அதுல போயிட்டு நம்ம இன்வால்வ் பண்ணா மூக்கு நுழைக்கிற மாதிரி இருக்கும், அதனாலதான் நான் தள்ளி நின்று என்னோட பவுண்டரி ரெஸ்ட்ரிக்ஷன்ல இருந்து நின்னுட்டேன், அதனால வேற எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி அவர் ஒரு விளக்க கூட கேட்கறாங்க, அதை அவங்க அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிறாங்க. அடுத்து விஷால் கிட்ட வந்து ஒரு பக்கம் ஜாக்லின்னு கேட்கறாங்க, என்னடா பிரச்சனை, அன்ஷிதா காதுல சொன்னாங்களா, அன்ஷிதா இதெல்லாம் சொன்னாங்களான்ற மாதிரி அன்ஷிதா மேட்டரும் டாபிக் வருது. விஷால் அங்க பவித்ரா கிட்டயும் ஜாக்லின் கிட்ட டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. அப்போ ஓப்பனா ஜாக்லின் என்ன சொல்றாங்கன்னா, நீ அதை என்ன பண்ணன்றது உனக்கு தெரியும், நீ உண்மையா இருக்கல, விட்டுரு, அதை ஃப்ரீயா விட்டுரு, அதை மைண்டை போட்டு யோசிச்சுட்டு குழப்பிட்டு இதெல்லாம் இருக்கிறது நல்லது இல்லை, ஸோ நம்ம மைண்டை போட்டு குழைச்சா நமக்கு தான் பிரச்சனை, ஃப்ரீயா விட்டு வேலை பாடுறா அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் நடக்குது. ஏன்னா காலில இருந்து ரெண்டு பேர் வந்து விஷால் இந்த ஒரு டாபிக் சொன்னதால ஒரு மாதிரி ஆயிட்டாரு அப்படின்றத பார்க்க முடியுது. பட் இருந்தாலும் தப்பு தப்பு தானே அப்படின்றத சொல்லிட்டு வீடியோ முடிக்கிறேன். Bye guys.